புதுச்சேரி அருகே தனியார் மன வளர்ச்சி குன்றிய காப்பகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் குடும்பத்தாருடன் கன்னட நடிகர் சிவராஜ்குமார் பங்கேற்றார்.
புதுச்சேரி அடுத்த முருங்கப்பாக்கத்தில் தனியார் மனவளர்ச்சி குன்றிய காப்பகம் செயல்பட்டு வருகிறது. இங்கு நடைபெற்ற நிகழ்ச்சியில் கன்னட நடிகர் சிவராஜ்குமார் தனது குடும்பத்தாருடன் கலந்து கொண்டார். பின்னர் அங்கிருந்தவர்களுடன் சேர்ந்து உணவு அருந்திய நடிகர் சிவராஜ்குமார் மன வளர்ச்சி குன்றியவர்களின் கலை நிகழ்ச்சியை கண்டு ரசித்தார். அப்போது சிவராஜ்குமார் கன்னட மற்றும் தமிழ் பட பாடல்களை பாடி அசத்தினார். பின்னர் பேட்டியளித்த நடிகர் சிவராஜ்குமார் சேவை மனப்பான்மையுடன் இதுபோன்ற காப்பகங்களை நடத்த முன்வர வேண்டும் என்று தெரிவித்தார்.
டைம் வந்தது ரொம்ப பிடிச்சது எனக்கு. நான் இந்த மாதிரி ஒரு ஒரு சேவையை மனசோட பண்ணுறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரேர். அந்த மாதிரி ஒரு ஒருத்தவங்களுக்கு பார்த்துக்கணும், அவங்களுக்கு ஒரு சேவை செய்யணும்னு ஒரு ஒரு மனசில் வந்து வந்து ஆர்வம் இருக்குல்ல, அது ரொம்ப பிடிச்சது எனக்கு. எனக்கு எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அப்படி பண்ணுறது ரொம்ப பெருமையாக தோணுது எனக்கு.
பின்னர் பேசிய நடிகர் சிவராஜ்குமார் இயக்குநர் வடிவேலு என்பவரின் இயக்கத்தில் நேரடி தமிழ் படத்தில் நடிக்க இருப்பதாக கூறினார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.